தான் வாழ்நாளில் அவங்க பேரன் பேத்தி எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. மறுக்க தெரியாத பெண்மணியாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்ககிட்ட ஒரு சிறிய தொகை தான் இருக்குது. லிவிங் will அப்படின்னு ஒன்று இருக்குது, வாழும் உயில். என்னென்னா, பேங்க்கில் கடன் தராங்க, உங்களுடைய சொத்தை தான் அடமானம் வச்சு அதை வாங்க வேண்டியிருக்குங்கிறாங்க. பூங்காற்று நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எனக்கு இரு மகன்கள், இருவரையும் அழைத்து கொண்டு ஒரு முறை தனிமையிலே சென்று இருவரோடும் மனமிட்டு உரையாடினேன். பிள்ளைகளிடத்திலே நமக்கு என்ன தேரும், எங்கே எங்கே சொத்துக்கள் இருக்கின்றன என்பதையெல்லாம் விளக்கிவிட்டு பெரியவனை பார்த்து, இன்னின்ன உனக்கு, இன்னின்ன தம்பிக்கு, இன்னின்ன அம்மாவுக்கு, இன்னின்ன எங்கள் இருவருக்கும், இதிலே உங்களுக்கு உடன்பாடு தானா என்று கேட்டேன். எனக்கு ரொம்ப நல்ல பிள்ளைகள், அந்த கருத்திலே அவர்கள் உடன்பட்டார்கள். அப்பொழுது இன்னொன்றும் சேர்த்து சொன்னேன், எங்கள் காலம் வரைக்கும் எங்களுக்கென்று ஒதுக்கிவிட்டதை, தாயாருக்கென்று ஒதுக்கிவிட்டதை நீங்கள் எந்த காலத்திலும் எதுவும் கேட்டுவிடக்கூடாது. இப்பொழுதே அதற்கான பதிலை சொல்லிவிடுகிறேன். பெரும்பாலும் மறுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் ஆளாவோம். எங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் எங்களுக்கு அது தேவை. உங்களுக்கு நான் போதுமான அளவு எல்லாம் செய்துவிட்டேன் என்று நான் நம்புகிறேன். இதில் நம்ம உறுதியாக இருப்போமா என்று நான் கேட்டுக்கொண்டேன். இருவருமே அந்த கருத்திற்கு உடன்பட்டார்கள். பல பெற்றோர்கள் இப்படி தெளிவாக இருக்கிறார்கள். எங்கள் காலத்துக்கு பிறகு எடுத்துக்கொள்ளுங்கள், இது எங்களுக்கு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் இடையிலே ஒரு தவறு நடக்கிறது. ஒரு பையன் சொல்கிறான் அல்லது ஒரு பெண்ணு சொல்கிறா, அப்பா அம்மா நான் வந்து ஒரு தொழில் பண்ண போகிறேன், பேங்க்கில் கடன் தராங்க, உங்களுடைய சொத்தை தான் அடமானம் வச்சு அதை வாங்க வேண்டியிருக்குங்கிறாங்க. ஜெயிச்சிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பெண்ணோ அந்த பையனோ தோற்று போகிறான்னு வச்சுங்களேன், பேங்க்கில் அது ஏலத்துக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். அப்போ எதை இவங்க கடைசி காலம் வரை நம்பி இருந்தாங்களோ அது பறி போயிடுகிற பொழுது ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு அந்த குடும்பமே வந்து தள்ளப்படுகிறது. எங்கள் உறவினர் பெண்மணி ஒருத்தங்க நல்ல வசதியானவங்க, தான் வாழ்நாளில் அவங்க பேரன் பேத்தி எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. மறுக்க தெரியாத பெண்மணியாக இருந்தாங்க.
இன்றைக்கி அவங்ககிட்ட ஒரு சிறிய தொகை தான் இருக்குது. ஆனால் ஒரு மருத்துவ செலவு வந்தாலோ எதிர்பாராத வேறு சில இதுனாலோ அதை வந்து சமாளிக்க முடியுமா அவர்களால் என்பது வந்து கேள்வி. இன்றைக்கு ஆயுள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் ஆரோக்கியம் குறைந்து கொண்டு இருக்கிறது. எவ்வளவு காலத்துக்கு அதை வந்து பராமரிப்பாங்க? அந்த வைத்திருக்கிற கொஞ்சமும் தீர்ந்து போனால் அவருடைய கதி என்ன? எனவே நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்ல விரும்புகிற விஷயம், இந்த உத்தரவாதமற்ற வாழ்க்கையிலே உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் தெளிவாக வரையறுத்து கொண்டு அதை தாண்டித்தான் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். பல நேரங்களிலே ஆதரவற்றவருடைய இல்லத்தை நாம் பார்க்கிற பொழுது, வயதான பெற்றோர் கைவிட பெற்றோர் கதையை கேட்கிற பொழுதெல்லாம் நான் சொன்ன கதை தான் நடந்திருக்கிறது. எனவே நாம் சில நேரங்களிலே அசர்ட்டிவ் என்று சொல்வார்கள், உறுதியாக இருக்க வேண்டும். எந்த விதமான மாற்றம் நிகழக்கூடாது என்பதிலே மிகச் சரியாக இருக்க வேண்டும். இதிலே உத்தரவாதமாக நான் சொல்ல விரும்புகிறது அல்லது அழுத்தி சொல்ல விரும்புகிறது, தயவு செய்து இரக்கப்படுங்கள், ஆனால் மறுக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். சொத்தை பிரித்து கொடுக்கறத பற்றி பேசணும்ல, இதில் இன்னொன்று இருக்குது, லிவிங் will அப்படின்னு ஒன்று இருக்குது, வாழும் உயில். என்னன்னா, தீர்க்க முடியாத நோய், மூளையில் கட்டி குணப்படுத்த முடியாதுன்ற கட்டம், நுரையீரல், கடுமையான நுரையீரல் நோய், அதே போல் வந்து கேன்சருடைய நான்காவது நிலை. இதில் ஒன்றை கடந்து வந்த என்னுடைய நண்பருடைய வீட்டில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த தந்தை எனக்கு இனிமேல் எதுவுமே செலவழிக்காதீங்க, நீங்கள் எந்த விதமான பிரச்சனையும் நான் சந்திக்க விரும்பவில்லை, சொத்துக்களை விற்று நான் காப்பாற்ற நினைக்காதீங்க, என்னை இப்படியே விட்டுருங்க அப்படின்னு எழுதி கொடுத்துட்டார். இதுதான் வாழும் உயில்னு. இதன் மூலமாக நம்ம இளைய தலைமுறைக்கு ஒரு டைலமாவே கொடுக்கறதில்ல. அப்பா எப்படியாவது காப்பாற்றணும், அம்மா எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுக்காக இருக்கிறதெல்லாம் இழந்து அவரும் போய் சேர்ந்துடுவார், உயிர் அந்த உடைமைகளும் கையில் தங்காது. எனவே இதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய கட்டத்தில் தான் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் மேற்கொண்டால்தான் உங்கள் வாழ்நாளுடைய நிறைவு நாள் வரை நீங்கள் ஒரு துன்பப்படாமல் நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அதற்கு பிறகு அவர்கள் அதை அனுபவித்துக் கொள்ளட்டும். இதையெல்லாம் செய்தால் இனி நம்முடைய காலம் வசந்த காலமே.
பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.